ஆ வணக்கம் ஐயா. நான் சேலம்லேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து வேலை பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே கிடைக்காம இருந்துச்சு. ஸோ நிறைய முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு வேலை கிடைச்சும் வந்து எனக்கு கைவிட்டு போயிடுச்சு. எனக்கு வந்து இத்தனைக்கும் நான் வந்து ஒரு ஏஎல்பி ஸ்டூடெண்ட்டு, ஏஎல்பி படிச்சிருந்தேன். எனக்கு வந்து வேலையில் தடங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுபடியே வந்து வேலையும் வந்து எனக்கு கைவிட்டு போனதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள்கிட்ட நான் வந்து பேசினேன். பேசிட்டு என்னுடைய ஜாதகத்தை அனுப்பி வச்சேன். நீங்களும் வந்து என்னென்ன வழிமுறைகள் செய்யலாம் அப்படிங்கிறத எனக்கு சொன்னீங்க. கோயில் கோயில் சார்ந்த பரிகாரங்களும் எனக்கு சொல்லியிருந்தீங்க. நட்பு ரீதியாக தான் நான் கேட்டிருந்தேன். ஸோ நானும் நீங்கள் சொன்னதுபடி வந்து அந்த பரிகாரங்களை வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து நல்லபடியாக எனக்கு வேலை கிடச்சிருச்சிங்க. இப்போ போன வாரம் தான் எனக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு நான் படித்த வேலைக்கு, நான் படித்த படிப்புக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை எனக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி சம்பளமும் வந்து நான் கேட்ட சம்பளம் கிடச்சிருக்குங்க. எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்றைக்கி வேலை கிடச்சி கைவிட்டு போனது இன்றைக்கி வேலை கிடச்சிருக்கு. அதுவும் நீங்கள் சொன்னதுக்கு பிறகு வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரியே கிடச்சிருக்குது, நல்ல சம்பளத்தோட கிடச்சிருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏஎல்பி மேலே இன்னமும் எனக்கு நமக்கு வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாகுதுங்க. ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பிரஜையோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளாம் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் வரும். நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எதிர்பாராத விதமாக தொழில் சார்ந்த கடன் அப்படின்னு ஏதாவது ஒன்று உருவாக்கிடுவோம். இல்லை ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு கடன் வாங்கிடுவோம். கடனை வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் தொழிலை நடத்த முடியாமல் தொழிலிருந்து வர வருமானத்தை ஃபுல்லாக தூக்கி நம்ம கடன் கட்டுறது, இப்படி போகிறப்ப தொழில் தடுமாறும். இப்படி இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப அறிஞ்சவங்க பழகினவங்க, ஏன்டா அப்படி கஷ்டப்படுற, சரி நான் உனக்கு கொஞ்சம் பணம் தர்றேன், நம்ம மட்டும் சேர்ந்து செய்வோமா, உன்னுடைய தொழில் நல்ல தொழிலாக இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு கைட்லைன் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நபர்கிட்ட வந்து அப்படி கேட்குறாங்க, நீ தான் ரொம்ப கஷ்டப்படுறல, உன்னுடைய வாழ்க்கை மேலே சீராக்கிடுவோம், நம்மளோட சேர்ந்து செய்வோமா அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது நம்மளோட ஜாதகம் பார்க்க வந்தவங்க அந்த ஒருத்தவங்க பார்ட்னர்ஷிப் சேருவோன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அவங்களுக்கு அந்த தன்மை இருக்கா அப்படின்னு பார்க்க சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, முதல்ல அவங்க ஜாதகத்தை பார்க்காதீங்க, உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுக்கு இன்னைக்கு பார்ட்னர் அப்படிங்கிறவங்களுடைய தன்மை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? அப்போனா ஏன் அப்படி பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னாங்க. இல்லை, நம்மளுக்கு அந்த பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு உணர முடியும். எப்படி? ஒரு உதாரணம், ஒரு நகைச்சுவை காட்சி. வடிவேல் சார் நடிச்சிருப்பாங்க. கோயிலில் பொங்கல் வாங்க நிற்பாங்க, பொங்கல் சுண்டல் வாங்குறதுக்கு. வடிவேலு சார் உள்ளே போயிடுவார். ஒரு கேட்டுக்குள்ளே கையை விட்டுருவார். ரெண்டு கையை விட்டு பொங்கல் கேட்பார். ரெண்டு கைக்கு மேலே இலைய வச்சு பொங்கல் வச்சுருவாங்க. அவர் கையை உருவுனா இலை கிளியும், சாப்பிட முடியாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட இருக்கிற மற்றவங்க என்ன செய்வாங்கன்னா, வடிவேல் சார் வந்து இப்படி கையை பிடிச்ச மாதிரியே இருப்பார், மற்றவங்கள எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. அது போல தான் நம்மளால் அனுபவிக்க முடியணும் ஒரு சில விஷயத்த. அப்படிப்பட்ட தன்மைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம பார்ட்னர்ஷிப்பை சேரணும் அப்படிங்கிறது வந்து ஐடியா கொடுத்தோம். நம்ம ஏன் அந்த ஜாதகத்தில் வந்து பார்ட்னர்ஷிப் சேர வேண்டாம், தனித்து செயல்படுங்க அப்போ நம்ம அறிவுரை சொன்னோம் அப்படிங்கிறத ஒரு எளிய முறை விளக்கமாக நம்ம அட்சலக்கணப்பத்தி ஜோட முறையில் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஜாதகருடைய பிறப்பு கால லக்னம் நம்மளுடைய மேசம், காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடு. அப்போனா ஜாதகர் தான் செய்கிற நன்விலை தீவினையை அவரே அனுபவிக்கின்ற பிராப்தம். இன்றைய வயதின் லக்னம் நாற்பத்தாறு வயசு போகுது. சரிங்களா? அப்புறம் கன்னி அட்ச லக்னம் போகுது, உத்திரம் ரெண்டு போகுது. உத்திரம் ரெண்டு அப்படின்னா பன்னிரெண்டாவது அதிபதி, அதாவது விரையாதிபதியாக இருக்கிற சூரியன் நட்சத்திரம். சூரியன் எங்கே இருக்கிறாரு? அட்ச லக்னத்திலே இருக்கிறாரு. அப்புறம் ஜாதகர் அப்படிங்கிறவர் விரயங்களை செய்வாருங்கிற வந்து இங்கே வந்து ஜாதகம் எடுத்தனே சுட்டி காமிக்குது. அப்புறம் உத்திரம் இரண்டு, உத்திரம் மூன்று, உத்திரம் நான்கு போகிற காலங்களில் ஜாதகர் விரயத்தை மட்டும்தான் செய்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தேவையற்ற விரயங்கள். லக்னாதிபதி யாரு? புதன். இவர் யாரு? ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். ஜாதகருக்கு தொழில் சார்ந்த எண்ணங்கள் மனதில் உறுதிச்சுக்கிட்டே இருக்கும். தொழில் செய்யணும் தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதீதமாக இயங்கும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய ஆசிரியர் உயர்ந்த பௌர்ணமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்க? உழைக்கும் பார்ட்னர், முதல் போடுற பார்ட்னர் அப்படின்னு ரெண்டு விதம் இருக்குது. சரிங்களா? நாலு ஏழு, இந்த ரெண்டுக்கும் ஆதிபத்தியவங்க யார் அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இந்த ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல, இந்த அட்சலக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல. அப்படின்னா ஒரு நண்பர், சரிங்களா, நான் உனக்கு வந்து தொழில் ரீதியாக உதவி பண்ணுறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு. அவர் இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கு? இந்த ஜாதகர் அப்படிங்கிற புதனுக்கு குரு அப்படிங்கிறவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா ஜாதகர் வந்து விரயம் பண்ணணும் அப்படிங்கிறத சூரியன் உணர்த்துறாரு. சரிங்களா? அதே மாதிரி நட்பர் நண்பர் பார்ட்னர் அப்படிங்கிறவர் விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிராப்தங்கள் இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இவர் ஏன் இப்போதைக்கு நான் பார்ட்னர்ஷிப் வர்றேன் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு அப்படின்னா, நம்முடைய கோச்சார குரு பகவான் அப்படிங்கிறவர், அதாவது இந்த அட்சலக்கணத்திற்கு நான்கு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர், ஒன்பதாம் வீடு அப்படிங்கிற அந்த பாக்கியஸ்தானத்துல கோச்சார குரு வந்ததுனால இவர் தன்னோட ஐந்தாம் பார்வையில ஜாதகரை பார்க்கறதுனாலையும் ஜாதகோட முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற அந்த மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒன்று மூன்று ஐந்துங்கிற இடத்த பார்க்குறாரு. அப்படின்னா இவருக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு அவர் ரெடியாக இருக்கிறாரு. எப்படி கோச்சார ரீதியாக குரு சப்போர்ட் பண்ணுறதுனால இவருக்கு அந்த எண்ணங்கள் இருக்கு. ஆனால் ஜாதக ரீதியாக என்ன இருக்கு அப்படின்னா ஜாதகருக்கு எப்படி இருக்கு, அட்சய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் வீட்டில் இருப்பதனால எப்படி அப்படின்னா ஜாதகர் கடன் படணுங்கிற தன்மையும் பன்னிரெண்டுங்கிற விரயங்கள் போகணுங்கிற தன்மையும் ஐந்து அப்படிங்கிற ஆள் மனம் மன இறுக்கமாக இருக்குன்னு இருக்கு. எப்படி ஐந்தாம் இடத்திற்குரியவர் யாருன்னா சனி பகவான் ஐந்துக்கு எட்டுல இருக்கிறாரு. சரிங்களா? இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சு வந்துடுவார். என்ன காரணம்னா சூரிய பகவான் லக்னத்தில் இருக்கிறதுனால. சரிங்களா? அதிபதிகள் அப்படின்னு பார்க்குறப்ப இவருக்கு வந்து மன இறுக்கம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் தப்பிச்சு வந்துக்கிடுவாரு, ஒரு தைரியம் வந்துடும். இது வந்து அந்த இயங்குற நட்சத்திரமாக இருக்க சூரியன் கொடுப்பாரு அப்படின்னு தான் உணர்றோம். சரிங்களா? இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அப்படிங்கிற வந்து பிரம்மாண்டம், இதையுமே பிரம்மாண்டமாக படுத்தி கொடுத்துறாரு. அவர் விரயத்தில் இருக்கிறாரு. கூடயே ஐந்து ஆறுக்குரிய சனி பகவான் இருக்காரு. அப்படின்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டுல. சரிங்களா? பன்னிரெண்டுல இருக்கிற சனி பகவான் ஆறைத்தான் பார்ப்பாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, பன்னிரெண்டுல இருக்கிற சனியோட பார்வை மூன்றாம் பார்வை வந்து இங்கே ரெண்டை பிடிக்கும். அப்புறம் குடும்பம் சார்ந்த விரயங்கள், கடன் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிற தன்மை வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இவருடைய பத்தாம் பார்வை ஏழு எட்டு ஒன்பது பத்து. சரிங்களா? இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குது. அப்புறம் கோயில் குளங்கள் தெய்வ கைங்கரியங்களுக்கு இவர் நிறைய பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தற்சமே வேண்டாம். சரிங்களா? ஏன்னா அட்சய லக்னத்திற்கு ஏழு நாலு ஆதிபத்தியம் பெற்ற குரு பன்னெண்டுல இருக்கிறனால தற்சமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அதே தருணத்தில் அப்போ அவர் என்ன கேட்குறாரு, என்ன சார் நீங்கள் ஒருத்தன் உதவிக்கு வர்றீங்களா வேண்டாம் சேர்க்காதாங்கிறியா, நான் என்னைக்கு தான் சார் முன்னேறுவோம், என் வாழ்க்கை என்னைக்கு தான் சீராகுங்கிறாரு. அப்படின்னா உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் மாதம் மூன்றாம் மாதம் நான்காம் மாதம் முடிந்து அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு போகின்ற காலங்கள் ஜாதகருக்கு வசந்தமான காலங்கள். போதாக்கு செவ்வாய் நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு போகிறப்ப அருமையான காலம். ஏன் அஸ்தம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன். அவர் எங்க இருக்கார்? ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஏற்கனவே இவரோட வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு பிரிவுணர்வு இருந்திருக்கு. சரிங்களா? விலகித்தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்முடைய பதினொன்றாம் அதிபதி சந்திரன் ரெண்டு லக்னால இருதார யோகம் காமிக்குது. இவர் இரண்டாம் தார மனைவி திருமணம் சம்பந்தமாகவும் நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்டார். சரிங்களா? அப்படின்னா சந்திர நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுது லாபாதிபதியாக இருந்து குடும்பம் வருமானங்கிற ஸ்தானத்தில் இருக்கனால அந்த நேரத்தில் இந்த ஜாதகர் நாலு வருஷம் ஐந்து மாதம் பத்து மாதம் சரியான ஜாக்பாட் காலம். இதற்கப்புறம் செவ்வாய் நட்சத்திரங்கள். சரிங்களா? சித்திரை ஒன்று சித்திரை இரண்டு இயங்கும் பொழுது நம்மளுக்கு செவ்வாய் எங்கே இருக்காரு? மூன்று எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்டவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால என்ன நடக்கும் அப்படின்னா எதிர்பாராத மறைமுக லாபங்கள், ஜாக்பாட் அப்படிம்பாங்கல்ல, எதை தொட்டாலும் ஜெயிக்கிறது, வருமானம் வர்றது அப்படிங்கிறத வந்து செவ்வாய் கொடுப்பாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால ஜாதகருடைய வசந்த காலங்கள் இப்போ இருந்தால் இருக்கு. ஏன் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிற சூரியன் இருக்கு இயங்குறாரு, இருந்தாலும் சூரியன் லக்னத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால ஜாதகருக்கு வந்து விரயங்கள் போகுது. எது சார்ந்த விரயங்கள்? கடன் சார்ந்த விரயங்கள். அப்படின்னா கடனை வந்து அடைக்கக்கூடிய தன்மை போய்கிட்டு இருக்கு. அப்படின்னாலே தொழில் அப்படிங்கிற இடத்துல வந்து லாபம், நல்ல லாபம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். ஏன்னா நம்முடைய இந்த பத்தாம் வீடுன்னு சொல்கிறோம்ல, தொழில் வருமானம் அப்படிங்கிறோம்ல, இந்த தொழில் ஸ்தானத்திற்கு நம்முடைய பத்துங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்துல சனி, அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் அவங்க மூன்று பேரும் வீட்டில் இருக்கிறாங்க. சரியா இருக்கலாம். அப்படி இருக்கிறனாலையும் நம்மளுக்கு வந்து இப்போ பத்துக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனாலையும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானங்கள் வந்து அளவு கடந்து வரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அப்போனா இப்போ இருக்கிற காலங்கள் போக போக கொஞ்சம் நல்ல காலமாகத்தான் வருது அப்படிங்கிறதும், இப்போ கோச்சார செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கிறாரு லாபஸ்தானத்தில். சரிங்களா? அப்படின்னா இருந்தாலும் கொஞ்சம் எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் மூணுங்கிறது தான் அவர் தான். அப்புறம் முருகன் அப்படிங்கிற திருநாமங்கள் கொண்ட வள்ளி அப்படிங்கிற திருநாமங்கள் கொண்ட கார்த்தீஸ்வரி, கார்த்தியாயினி அப்படின்னு முருகனுடைய திருநாமங்கள் கொண்ட வள்ளி தெய்வான திருநாமங்கள் கொண்ட ஒரு பெண்கள் தொடர்பு ஏதாவது மறைமுக இன்பங்கள் கிடைக்க பிராப்தம் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் அப்படி வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் முறைப்படி இப்போ உத்தரம் ரெண்டுங்கிற வந்து திருமணத்திற்கான காலமாக போகிறனால உங்கள் மனைவி ஏற்கனவே பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா மறு திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கனால நம்ம அதுக்கான முயற்சி பண்ணி அதற்காக ஒரு விரைய செலவுகளும் செய்யணுங்கிற மாதிரியான பிராப்தம் இருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம குரு பகவான் இந்த அட்சகணத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு, சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால ரெண்டாம் தார திருமணத்திற்கு நம்ம முயற்சி பண்ணும் பொழுது அந்த திருமணம் சார்ந்த ஒரு விரைய செலவு போன்றிருக்கு. அது என்ன விரயம்? பொண்ணு கஷ்டப்படுற வீடாக இருக்காங்க, பொண்ணுக்கு நீங்கள் தான் எல்லாம் வாங்கி கொடுக்கணும், எங்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது அப்படின்னாலும் என்ன செய்ய முடியும்? திருமணத்திற்கு எல்லா செலவும் தான் செலவழிக்கணும். அந்த இரண்டாம் தாரத்து மனைவிக்கு நல்லா உதவி பண்ணணுங்கிறத வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட ஜாதகத்தில் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற கரெக்டாக வருதா, இல்லை இயற்கையாக நம்ம முன்னேறுவதற்கான தன்மைகள் காலங்கள் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் ஜாதகர் முன்னேறி வந்துடுவார். அதாவது சுய உழைப்பிலே முன்னேறி வர முடியும் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும், எது செய்யணும், எப்படி என்ன கரெக்டாக ஸ்டெப் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பூர்வமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமாருக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் வீடியோ சொல்கிறோம். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் ஒரு நபர் நமக்கு திரும்ப உதவி பண்ண வருகிறார் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறை. ஏன் கண்டுபிடிச்சோம்? கோச்சார குரு ஒம்போதில் இருக்கிறனால அந்த தன்மை வந்திருக்கு. சரிங்களா? அதனால் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் வீடியோ சொல்லுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.